கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் இம்மானுவேல் சேகரன் நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா, திருமாநிலையூர் பிரபு, பூவை ரமேஷ்பாபு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு வீரவணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் புதிய தமிழகம் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாண்டியன் தலைமையில் கட்டளை விஜி, ஆசிரியர் ரூசோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல அதிமுக கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் கரூர் கடைவீதி காமராஜர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் நகர பொருளாளர் ரகுமான் தலைமையில் இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன், மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜா என்கின்ற மன்னன், மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இலா அகரமுத்து, மேலிட பொறுப்பாளர் கத்தார் மாணிக்கம், கரூர் நகர செயலாளர் முரளி என்கின்ற பாலசிங்கம் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே
கடவூர் அருகே உள்ள தரகம்பட்டி பகுதியில் கடவூர் வட்டார இருபத்தி மூன்று தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் மூப்பர்கள் இணைந்து இமானுவேல் சேகரன் வீரவணக்க நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கடவூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது தியாகி ஐயா இமானுவேல் சேகரருக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி இனிதே நடைபெற ஆரம்பிக்கிறது.